மத்தேயு 25:29 ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் ப்ரோ. மத்தேயு 25:29 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அப்படியா, எனக்கு ஒரு தாளந்து கொடுத்துருக்காருன்னா நான் அதை ப்ரேயர் பண்ணி இன்னும் கொஞ்சம் முன்னேற்றி அதுலேருந்து நான் இப்படி முன்னேறணும்னு பார்க்கணும். எனக்கு ஒரு இது இருக்குன்னா நான் அதிலே குட்டத்தனிமாக தேங்கியிருந்தேன்னா அதான் சொல்கிறாரு, உள்ளவனுக்கு இன்னும் அதிகமாக பரிபூரணம் அடைவான். உள்ளவன் இன்னும் அதில் இன்னும் முன்னேற போச்சு அவன் அதில் பரிபூர்ணம் அடைவான். இல்லாதவன் ஒன்றும் கொடுத்ததை அப்படியே வச்சுட்டு உட்காந்துருந்தான்னா இருக்கிறதும் அவன்கிட்ட இருந்து பிடுங்கப்படும். அவன்கிட்ட இருக்கிற அவனோட தாளந்தும் அவன்கிட்ட இருந்து பிடுங்கப்படும். எனக்கு இப்போ இது ஒரு செய்கிறதுக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னா அந்த டேலண்ட்டை நான் இன்னும் எப்படி வளர்த்துக்கணும்னு பார்க்கணுமே தவிர அதை அப்படியே வச்சுட்டு குத்து வச்சு உட்காந்துருந்தா இருக்கிறதையும் நான் எடுத்து போட்டுருவேன், உனக்கு இருக்கிறதும் போயிடும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அதிலிருந்து நம்ம எப்படி முன்னேற்றணும். இப்போ எனக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னா அதை வச்சு நான் இன்னும் என்னெல்லாம் செய்யலாம். ஆண்டவர் தான் நமக்கு டேலண்ட்டை கொடுக்காரு, அந்த டேலண்ட்டை வச்சு நம்ம இன்னும் எப்படி இல்லை அதெல்லாம் எப்படி செய்ய முடியும், இன்னும் அதுலேருந்து எப்படி முன்னேறலாம், இன்னும் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி அதுலேருந்து இன்னும் எப்படி முன்னேறி போடலான்னு நம்ம அதுலேருந்து முன்னேற பார்க்கணுமே தவிர அப்படியே இருந்தால் இருக்கிறதையும் பிடுங்கிடுவேன். இல்லாதவனுக்கு இல்லாதவனுக்கு எடுத்துக்கொள்ளப்படும், இருக்கிறவனுக்கு இன்னும் அவன் அதிக அதிகமாக போகும்போது அவன் பரிபூர்ணம் அடைவான்னு இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த இருக்கிற அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.